ஹாய், நான் உங்கள் பார்வையற்ற பாவை. நிழல் தரும் மரமே தீயானது அந்த கதையோட ரெண்டாவது பகுதிங்க இது. முதல் பகுதியை பார்க்காதவங்க என் கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணி வச்சுருக்கேன், போய் பார்த்துட்டு வாங்க. அப்போ தான் உங்களுக்கு புரியும். இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். இந்த பொண்ணு இந்த கஷ்டத்தெல்லாம் என்கிட்ட ஷேர் பண்ணி ஹஸ்பண்ட் கிட்டேயும் ஷேர் பண்ண முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்க நேரத்தில் வந்து அவள் ஒரு தப்பு பண்ணான்னு சொன்னேன்ல, என்ன பண்ணிட்டா அப்படின்னா, பக்கத்தில் ஒரு பையன்கிட்ட வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிட்டாங்க. அது என்ன எதை காரணத்துக்காகனா, அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு ஆறுதல் தேவைப்பட்டிருக்கு. இன்னொரு சைடு ஹஸ்பண்ட் கேரக்டர் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லும்போது பக்கத்தில் ஒரு பையன் கூட வந்து ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிட்டான். அது வந்து தப்பு தான். நம்ம வந்து அது வந்து சரின்னு சொல்ல முடியாது, அது தப்பு தான். அந்த பொண்ணு பண்ணது தப்பு தான், பெரிய தப்பு. இப்போ அந்த பையன்கிட்ட வந்து இந்த பொண்ணுக்கு வந்து படிப்பறிவு அதிகமாக இல்லை. என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த பையனுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் அனுப்புறது, ஃபோட்டோ அனுப்புறது, இந்த மாதிரி பிஹேவியர்ஸ் அந்த பொண்ணுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அது மாதிரியேவும் வாய்ஸ் எல்லாமே பண்ணியிருக்கா, வாட்ஸ்அப்பில் பண்ணிட்டு இருந்திருக்கா. இப்போ இடையில என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த ரிலேஷன் வச்சிருக்க பையன் வந்து இவங்க மாமனாருக்கு தெரிஞ்ச பையனோட ஃப்ரெண்டு போல். ஸோ இவங்க மாமனாரோட ரிலேட்டிவ் பையன். அந்த பையனும் அந்த ரிலேஷன் வச்சிருக்க பையனும் வந்து ஃப்ரெண்டு. ஸோ ஒரு நாள் வந்து மொபைலை வந்து இந்த பையன் வந்து அவங்க ரிலேட்டிவ்கிட்ட கொடுத்துருக்கான். அப்போ அவன் வந்து ஏதோ ஒரு இதுக்காக மொபைல் பார்த்துட்டு இருக்கும்போது மேலே வந்து நோட்டிஃபிகேஷன் காட்டியிருக்கு. அப்போ டிபி பார்த்தோன்னே தெரிஞ்சிடும்ல, என்ன இது அந்த அக்கா மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவன் டக்குன்னு என்ன பண்ணியிருக்கான், அந்த பையனோட பர்மிஷன் இல்லாமல் வாட்ஸ்அப்பில் போயிருக்கான். வாட்ஸ்அப்பில் போனால் நிறைய வந்து ஃபோட்டோஸு வாய்ஸ் எல்லாம் நிறைய ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த பையன் அதை கிளியர் பண்ணாமல் அப்படியே வச்சுருக்கான். வச்சுருக்கும் போது இந்த பையன் என்ன பண்ணிட்டான், அந்த பையனுக்கு தெரியாமையே அந்த பையன் மொபைலுக்கு எல்லாத்தையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அது தெரியாமல் அந்த பையன் கையில் கொடுத்துட்டான். கொடுத்துட்டு இந்த பையன் வந்து டைரெக்டாக வந்து இந்த பொண்ணுக்கிட்ட வந்து நீங்கள் பண்ணுறது தப்பு அக்கா அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டிருக்கலாம், ரெண்டு திட்டு திட்டிருக்கலாம், இனிமேல் இப்படி பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அவன் அதுக்கு மேலே ஒரு வக்ர புத்தி உள்ளவன் போலங்க. அதெல்லாம் பண்ணாமல் நேராக என்ன பண்ணிட்டான்னா, அவங்க மாமனாரை கூப்பிட்டு இதெல்லாம் சொல்லிட்டான். பாருங்க உங்கள் மருமக இப்படி இந்த பையன் கூட பேசிக்கிட்டு இருக்கா அப்படி சொல்லிட்டு சொன்னோடனே அவர் நம்பலையாமா. நம்பலன்னொடனே அந்த வாட்ஸ்அப்பில் இருக்க எல்லாத்தையும் எடுத்து போட்டு காமிச்சிருக்கான். இவங்க மாமனார் பார்த்துட்டு அவராது நான் ஓகேப்பா நான் சத்தம் போட்டுக்கிறேன், நீ எல்லாத்தையும் டெலீட் பண்ணுன்னு சொல்லியிருக்கலாம் இல்லையா? அவரும் சொல்லாமல் என்ன பண்ணியிருக்காரு தெரியுமா? ஏன்னா இவரும் ஏற்கனவே ஆல்ரெடி பயங்கர வக்ர புத்தி உள்ளவர். இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அதெல்லாம் என் மொபைலுக்கு அனுப்பிடுன்னு சொன்னோன்னே அந்த அறிவில்லாத பையனும் இவர் மொபைலுக்கு அனுப்பிவிட்டாங்க. அனுப்பிவிட்டோன்னே அதை வச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டார். வீட்டுக்கு வந்து இந்த பொண்ணுகிட்ட சொல்லியிருக்காரு. சொல்லிட்டு நான் உன் புருஷன் வரட்டும் நான் சொல்கிறேன்னு சொல்லி பிளாக்மெயில் பண்ணியிருக்காரு. இவ உங்கள் அம்மா அப்பாலாம் கூப்பிட்டு சொல்கிறேன்னு இவர் சொன்னோடனே அந்த பொண்ணு ரொம்ப அழுதுருக்கா. மாமா நான் தெரியாமல் பண்ணிட்டேன் மாமா, இனிமேல் நான் பேச மாட்டேன், நீங்கள் இதெல்லாம் இது பண்ணாதீங்க, யார்கிட்டையும் சொல்லாதீங்க, அவர்கிட்ட சொல்லாதீங்க, என் வாழ்க்கையே போயிடும் அப்படின்னு சொல்லி இவ எவ்வளவோ கெஞ்சிருக்கா. ஆனால் வந்து அந்த ஆள் தான் வக்ரபுத்தி உள்ளவரில் என்ன பண்ணிட்டாருன்னா, நான் வந்து எனக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போக சொன்னேன், அந்த பையன் கூட பழகி உனக்கு என்ன யூஸ் இருக்க போகுது, நீ எனக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போனாலும் நீ நல்ல வசதியான வாழ்க்கையை வாழ்ந்திருக்கலாம்னு சொல்லிட்டு இதே மாதிரி பேசியிருந்திருக்காருங்க. அந்த பொண்ணு ரொம்ப வெக்ஸ் ஆகி என்ன பண்ணன்னு தெரியாமல் 2 நாளாக வீட்டிலேருந்து வெளியே வரல. நான் என்னடா அந்த பொண்ணு வரவே இல்லையே, நம்மளுக்கு கால் பண்ணவும் இல்லையேன்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஃபோன் பண்ணும்போது கூட சோகமாக, ஏன்னா அந்த பொண்ணுக்கிட்ட இதை வந்து என்கிட்ட வந்து ஷேர் பண்ணுறதுக்கு அந்த பொண்ணுக்கு ஒரு மாதிரியாக இருந்திருக்கு. ஏன்னா அந்த விஷயத்த சொன்னால் நான் என்ன ரியாக்ட் பண்ணுவேன், நான் பேசுறதை கூட ஸ்டாப் பண்ணிடுவேன் நினச்சிட்டு அந்த பொண்ணு என்கிட்ட சொல்லலை. இதுக்காக தான் சொல்கிறோம், தப்புன்னா கூட நம்மளுக்கு க்ளோஸான கூட சொல்லணும். அந்த தப்புக்குள்ளேருந்து நம்ம வெளியே வர்றதுக்கு ஏதாவது ஐடியா கொடுப்பாங்க இல்லையா? ஸோ அந்த பொண்ணு என்கிட்ட சொல்லலை. இந்த இடையில வந்து என்ன பண்ணிட்டாரு, இந்த பொண்ணு வந்து ஓகே சொல்லுன்னு சொல்லிட்டு நேராக மகனை கூப்பிட்டு சொல்லிட்டாரு, பாரு உன் பொண்டாட்டி இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. சொன்னதுக்கப்புறம் அந்த பையனும் என்ன சொல்லியிருக்கான், நீ வீட்டை விட்டு வெளியே போ, எனக்கு நீ தேவையில்லை, உங்கள் அம்மா அப்பா கூப்பிட்டு சொல்கிறேன், நீ வீட்டை விட்டு வெளியே போ, நான் நைட்டு வரும்போது நீ வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு போயிட்டான். அந்த பையன் வேலைக்கு போயிட்டானான். போனதுக்கப்புறம் இவர் போய் அவங்க மாமா போய் அந்த பிள்ளைகிட்ட உட்கார வச்சு பேசியிருக்காரு. இங்கே பாரு, என் பையனை நான் சமாளிச்சுக்கிறேன், உங்கள் அம்மா அப்பாட்ட சொல்லாமல் நான் சமாளிச்சுக்கிறேன், நான் சொல்கிறத நீ கேளு, நான் இதெல்லாம் நான் அழிச்சிடுறேன், நீ எனக்கு வந்து ஒத்துப்போ அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே இந்த பொண்ணு என்ன சொல்லியிருக்கா, நான் செத்து கூட போயிடுவேன், ஆனால் இதுக்கு ஒத்து போக மாட்டேன், நான் பண்ண தப்பு தான், அதை நான் திருத்திக்கிறேன், இனிமேல் நான் தப்பு பண்ண மாட்டேன், எனக்கு மொபைல் கூட வேண்டாம், ஆனால் நீங்கள் இப்படிலாம் பேசாதீங்க அப்படின்னும் போது அவர் ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்காரு. டார்ச்சர் பண்ணிட்டு நீ ஒத்துக்க மாட்டேல்ல அப்படின்னு ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லி சண்டை போட்டோன்னே அந்த பொண்ணு நேராக கிளம்பி எங்கள் வீட்டுக்கு வந்துருச்சு. எங்கள் வீட்டுக்கு வந்ததை அவர் பார்த்துட்டாரு. பார்த்துட்டு ஏதாவது அந்த பொண்ணு சொல்லிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருக்காரு. ஆனால் அந்த பொண்ணு வந்தது வந்து என்கிட்ட எதுவுமே சொல்லலை. என்னன்னு கேட்டதுக்கு சும்மா அழுதுட்டு இல்லக்கா கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, நான் எப்பயும் உள்ள மாதிரி தானே நினச்சிட்டு சரி அழாத விடு, அவரை எப்படியாவது மாற்றிடலாம் விடு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன் நான். சரி அந்த பொண்ணு போயிட்டா. அவங்க மாமனார் இதை பார்த்துட்டு இருந்தார்ல, ஸோ இங்கே வந்து ஏதாவது சொல்லியிருப்பாருன்னு நினச்சிட்டு அந்த மாமனார் வந்து என்கிட்ட சொல்கிறாரு, நீ தங்கச்சி தங்கச்சின்னு பேசுறல, உன் தங்கச்சி என்ன காரியம் பண்ணியிருக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு என்கிட்ட ரொம்ப டென்ஷனாக பரபரப்பாக வந்து சொன்னார். என்னென்ன அப்படின்னு நானும் கேட்குறேன். வா ஒரு நிமிஷம் வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. ஆனால் நான் வீட்டுக்கு போகும்போது அவர் என்கிட்ட அந்த மாதிரிலாம் எந்த பிஹேவ் பண்ணது கிடையாது, ஒரு தப்பான பார்வை கூட பார்த்தது கிடையாது. சரின்னு சொல்லிட்டு நானும் வீட்டுக்கு போனேன். அவர் ரூமுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அவர் மொபைல் எடுத்து இதில் வந்து ஓப்பன் பண்ணி பாரு, உன் தங்கச்சி என்னென்ன பண்ணியிருக்குன்னு பாரு அப்படின்னு சொல்லி சொன்னார். ஓகேன்னு சொல்லிட்டு நானும் ஓப்பன் பண்ண எனக்கு பயங்கர ஷாக் ஆகிடுச்சு. அதில் ஃபோட்டோஸ்லாம் ஒரு மாதிரி ஆக்வர்டாக இருந்துச்சு. ஒரு 2-3 வாய்ஸ் தான் கேட்டேன். வாய்ஸ் கேட்டுட்டு என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பாரு எப்படி பண்ணியிருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அழுற மாதிரி சீன் போட்டார். ஆக்சுவலாக இவரை பற்றி ஆல்ரெடி இந்த பொண்ணு சொல்லியிருக்கனால அதை நான் பெருசாக எடுத்துக்கல. பெருசாக எடுத்துக்காம ஓகே நீ நான் அவள்கிட்ட போய் நான் சத்தம் போடுறேன், நீங்கள் ஃபஸ்ட்டு எதுக்கு இதெல்லாம் நீங்கள் மொபைலில் வச்சுருக்கீங்க அப்படின்னு, இல்லை உங்கள்கிட்ட காட்டுன்னு தான் வச்சுருந்தேன்னு சொல்லி, சரி நீ இதை டிலீட் பண்ணுங்க, நான் டிலீட் பண்ணேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டாரு. வாங்கிட்டு நான் போய் சத்தம் போடுறேன்னு சொல்லிட்டு நான் போனேன். போய் பயங்கரமாக அந்த பொண்ணை சத்தம் போட்டேன். சத்தம் போட்டு ஒரு அடி கூட அடிச்சேன் பார்த்துக்கோங்க. அடிச்சுட்டு என்ன காரியம் பண்ணியிருக்க நீ, உன் தலையில் நீயே மண்ணள்ளி போட்டுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி, ஏற்கனவே என்ன பிரச்சனை இங்கே ஓடிட்டுருக்கு, இதில் உனக்கு இதெல்லாம் தேவையா அப்படி சொல்லி சத்தம் போட்டேன். அந்த பொண்ணு பயங்கரமாக அழுதுட்டு என்னை கட்டுப்பிடிச்சி அழுதுட்டு என் காலில் விழுந்துட்டா. காலில் விழுந்துட்டு, அக்கா என்னை மன்னிச்சுக்கோங்க, இனிமேல் அந்த மாதிரினா நான் பண்ண மாட்டேன், நான் பண்ணது தப்பு தாங்க்கா, ஆனால் என்னை எப்படியாவது காப்பாற்றுங்க அக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகா அழுதா. என்ன காப்பாற்றுங்கன்னு சொல்கிற என்ன அப்படின்னு கேட்கும்போது தான் விஷயத்தெல்லாம் சொல்கிறான். இந்த மாதிரி எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லிட்டாருக்கா, முத நாள் இப்படி பேசினாரு, நான் அதுக்கு ஓகே சொல்லணுன்னே என் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லிட்டாரு. நைட் வந்து எங்கள் வீட்டுக்காரர், நான் நைட் வரும்போது நீ வீட்டில் இருக்கக்கூடாது, உங்கள் அம்மா அப்பாவை கூப்பிட்டு வச்சு போயிடு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு என்ன பண்ண தெரியல. சரி ஓகே, உன் ஹஸ்பண்ட் வந்தோடனே என்கிட்ட சொல்லு, நான் வந்து பேசுகிறேன்னு சொல்லிட்டு நானும் வந்துட்டேன். அப்புறம் ஹஸ்பண்ட் வந்தோடனே வீட்டில் பிரச்சனை நடந்திருக்கும் போல், என்னை கூப்பிட்டா நான் போனேன். போயிட்டு அந்த பையன்கிட்ட போய் சொன்னேன் நான், சரிப்பா அந்த பொண்ணு பண்ணது தப்பு தான், நான் நியாயப்படுத்தலை, ஆனால் அந்த பொண்ணு போயிடுச்சுன்னா உன் பையனை யார் பாப்பா, உன்னை யார் பாப்பான்னு சொல்லிட்டு அவங்க ஸ்டைல்லே பேசி அந்த பையனை சமாதானப்படுத்தினேன். இனிமேல் நான் அப்படி பண்ண மாட்டேன்னு மன்னிப்பு கேளுமா அப்படின்னு சொன்னேன். அந்த பொண்ணும் அந்த பையன்கிட்ட மன்னிப்பு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுச்சு. இனிமேல் நான் அப்படி பண்ண மாட்டேன், என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி உனக்கு நீ ஃபோனை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வாங்கலை, நான் ஃபோன் வச்சு தான் செஞ்சிருந்தான். ஓகே நான் யார்கிட்டையும் நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டான். அதோட பிரச்சனை முடிஞ்சுன்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேங்க. ஆனால் அதுக்கப்புறம் தாங்க அவளுக்கு பெரிய பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகிருக்கு. என்ன அப்படின்னா, மறுநாள் அவங்க மாமனார் வந்து மறுபடியும் அவள்கிட்ட வந்து பயங்கரமாக வந்து மிரட்டியிருக்காரு. நான் இதை வந்து அவன் விட்டாலும் நான் சும்மா விட மாட்டேன், நீ எனக்கு ஓகே சொல்லலைன்னா நான் கண்டிப்பாக உங்கள் ரிலேஷன் எல்லாத்தையும் கூப்பிட்டு நான் எல்லாத்தையும் சொல்ல தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டியிருக்காரு. மிரட்டினோடனே இந்த பிள்ளைக்கு ஒரே பயம். ஏன்னா அவங்க அம்மா அப்பா வந்து ஏதோ தள்ளி விடணுன்ற காரணத்துக்காக ஒரு இடத்த தள்ளி விட்டாங்க. அதை சுற்றி விசாரிக்க கூட இல்லாமல், அந்த பையன் கேரக்டரை கூட விசாரிக்காமல் தள்ளி விட்டுட்டாங்க. ஸோ நம்ம இந்த டைமில் போய் நம்ம அம்மா அப்பாட்ட போனால் நம்ம அம்மா அப்பா என்ன சொல்லுவாங்க, நம்ம சொந்தக்காரங்களாம் நம்மளை காரி துப்புவாங்களே, என்ன பண்ணுன்னு தெரியல அக்கா, நான் செத்து கூட போயிடுறேன்க்கா அப்படின்னு சொல்லி, நீ அந்த முடிவெல்லாம் எடுக்காத அப்படின்னு சொல்லிட்டு நேராக என்கிட்ட வந்து சொன்னான். இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். சொன்னோடனே நான் சொன்னேன், அந்த அந்த ஃபோட்டோ எதுவுமே டிலீட் பண்ண மாட்டாருக்கா. கேட்டால் சொல்கிறாரு, அந்த ஃபோட்டோ பார்த்து பார்த்து அவர் ரசிக்கிறாராமா, அந்த ஃபோட்டோ பார்க்க பார்க்க இவ மேலே இன்னும் ஆசை அதிகமாகுதாமா. இதை அப்படியே ஓப்பனாகவே சொல்லியிருக்காரு. இந்த பொண்ணு எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்து என்கிட்ட அழுறா, உனக்கு ஒரு குழந்தை இருக்குமா, அந்த குழந்தைக்காக நீ வாழ்ந்துதான் ஆகணும், நீ எந்த தப்பான முடிவும் எடுக்காத, அக்கா இருக்க உனக்கு என்ன பண்ணலான்னு யோசிக்கலான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட ஒரு ஐடியா சொல்லி அனுப்புனேங்க. என்ன ஐடியா சொல்லி அனுப்புனேன்னா, நம்ம வந்து அவரை வந்து இந்த மாதிரி பண்ண விடாமல், ஏன்னா அவர் வந்து கொஞ்சம் ஏரியாவில் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டாஃப்னால கொஞ்சம் நல்ல பேர் அவருக்கு இருக்குது. ஸோ வந்து இவரை என்ன பண்ணலாம், இந்த பிளாக்மெயிலேருந்து இவளை எப்படி கொண்டு வரலான்னு சொல்லிட்டு நான் ஒரு பிளான் பண்ணி அவள்கிட்ட சொல்லியிருந்தேன். அந்த பிளான் பண்ணதுக்கப்புறம் அவள் அந்த டார்ச்சர்லேருந்து எப்படி தப்பிச்சா அப்படின்றத அடுத்த பகுதியில் சொல்கிறேன். ஏன்னா ஒரே பகுதியாக சொன்னால் உங்களுக்கு கேட்குறவங்களுக்கும் போர் அடிச்சிடும்ல. ஏன்னா நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு நான் லாங் வீடியோஸ் போட ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் இது மாதிரி நிறைய நிஜமான விஷயங்களை வந்து நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். சொசைட்டியாக நம்ம என்னெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அப்படின்றது உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கிடைக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த பகுதியில் அந்த பொண்ணுக்கு நடந்தது என்னன்னு சொல்லி நான் ஷேர் பண்ணுறேன். டாட்டா.